ஆதவன் தொலைக்காட்சியின் தமிழே வணக்கம் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். மறுபடியும் தமிழே வணக்கம் நிகழ்ச்சி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எனவே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தமிழே வணக்கம் நிகழ்ச்சியில ஒரு மிக முக்கியமான ஒரு அதிதியை நாங்கள் சந்திக்க போகின்றோம். அதற்கு முன்பதாக இன்றைய நாள் உலகெங்கும் இருக்கின்ற இந்துக்கள் சிவராத்திரியை வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் சிவனை நினைந்து பக்தியோடும் அவரை வழிபட்டு இன்றைய நாள்ல உலகெங்கும் இருக்கின்ற இந்துக்கள் இந்த சிவராத்திரி விரதத்தை வந்து அனுஷ்டிக்கின்ற இந்த தருவாயில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆதவன் தொலைக்காட்சியினுடைய தமிழே வணக்கம் நிகழ்ச்சி ஒரு சிறப்பான அதிதியை உங்கள் முன்னே நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். மிக முக்கியமாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சிவராத்திரி தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள்ல ஆஹ் கைலேஸ்வரா நாட்டிய அஞ்சலி ஒரு சிறப்பு நிகழ்ச்சி வந்து இடம்பெற போகின்றது. அதுக்கு முற்று முழுதான ஊடக அனுசரணையை ஆதவன் தொலைக்காட்சியும் ஆதவன் ரேடியோவும் வந்து வழங்கி கொண்டிருக்கிறாங்க. எனவே இந்த கைலேஸ்வரா நாட்டிய அஞ்சலி நிகழ்வு தொடர்பாகவும் அதில் இருக்கின்ற விஷயங்கள் தொடர்பாகவும் அதில் இருக்கின்ற சிறப்பு அம்சங்கள் தொடர்பாகவும் நாங்கள் மிக முக்கியமான நபரை நாங்கள் சந்திக்க போகின்றோம். அவர் யார் அப்படின்னு சொன்னா கைலாஷ் ராமநாதன். இவர் கலாரசிகா ஃபவுண்டேஷனுடைய ஸ்தாபகர் மற்றும் தலைவராக வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. வணக்கம் கைலாஷ்.
வணக்கம். வணக்கம் காஸ்ட்ரோ.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
ஓகே, நல்லா இருக்கிறேன். இன்றைய நாள் சிவராத்திரி. உலகெங்கும் இருக்கின்ற இந்துக்கள் சிவனை மெய்யன்போடு வழிபட்டு அவருக்குரிய விரதத்தை வந்து அனுஷ்டிக்கிற தினமாக காணப்படுகின்றது. ஆஹ் சிவனுக்குரிய விரதங்கள் ஒரு மிக முக்கியமான விரதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆஹ் உலகெங்கும் இருக்கின்ற இந்துக்கள் இதை வந்து ஒரு பக்தி உணர்வோட வந்து ஆஹ் கொண்டாடுவாங்கன்றதை தாண்டி அது அனுஷ்டிக்கிற ஒரு விஷயமா வந்து காணப்படுகிறது.
விஷயம்
ஒவ்வொரு வருடமும் சிவராத்திரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய கைலேஸ்வர நாட்டியாஞ்சலி ஒரு மிக பிரம்மாண்டமாக வந்து நடைபெறும். எனவே அது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்று நாளில் வந்து உங்களோட வந்து பேச போகின்றோம்.
கண்டிப்பா.
எப்படி இருக்கு?
உண்மைதான் காஸ்ட்ரோ. வழமையாக வந்து சிவராத்திரி அப்படின்றாலே வந்து பக்தி, சிவன், சிவனோட லயத்து இருக்கிறது அப்படின்றது ஒரு மே முக்கியமான விஷயமா இருக்குது.
ம்
அதே மாதிரி இப்போ வந்து இந்த ஆடல் கலை வல்லான் நடராஜ பெருமானுக்கு வந்து இந்த இலங்கை மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களுமே வந்து அவங்களுடைய நாட்டிய சமர்ப்பணத்தை வந்து வழங்கக்கூடிய ஒரு விதமாக இந்த நிகழ்வு, இந்த சிவராத்திரி ரொம்ப ஒரு பெரிய ஒரு முக்கிய இடம் பெற்றிருக்குது அவங்களுடைய மனதில்.
ம்
அந்த வகையில் எங்களுடைய கலாரசிகா ஃபவுண்டேஷன் அமைப்பு இம்முறை மயிராபதி ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் ஆலயத்தோடு இணைந்து நாங்கள் வந்து வழங்கக்கூடிய இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று வழங்கக்கூடிய கைலேஸ்வர நாட்டியாஞ்சலி அப்படின்ற ஒரு மாபெரும் நடன நாட்டியாஞ்சலி நிகழ்வு அனைத்து கலைஞர்களுக்குமே ஒரு நாட்டிய சமர்ப்பணமாக அன்றைக்கு சிவனுக்கு வழங்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறதுல எங்களுக்கு கூடுதல் மகிழ்ச்சி தான்.
நிச்சயமாக நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் சிவனுக்கு சிவனை நோக்கி நாங்க வழிபடுகின்ற போது மிக முக்கியமாக அவருடைய ஆடற்கலை மூலமாக எங்களுடைய பக்தியை வந்து நாங்கள் வெளிப்படுத்துறது இந்துக்களை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நாம சொல்லலாம். கலாரசிகா ஃபவுண்டேஷனை வந்து நீங்க ஆரம்பிக்கணும், இதன் மூலமாக வந்து ஆடற்கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு போய் சேர்க்கணும். அதனோடு சேர்த்து கலாரசிகா ஃபவுண்டேஷன் மூலமாக வந்து நிறைய நடன கலைஞர்களை உள்ளே கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த மாதிரியான சிவராத்திரி தினத்துல வந்து சிவனை நோக்கி அல்லது சிவனுக்காக வந்து அந்த ஆடற்கலையை வந்து சமர்ப்பணம் செய்கின்ற விஷயம் வந்து உங்களுடைய முன்னேற்பாடா வந்து காணப்படுகிறது. எனவே இந்த கலாரசிகா ஃபவுண்டேஷன் என்ற ஒரு விஷயத்தை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் எப்படி வந்துச்சு உங்களுக்குள்ள?
இது ஒரு நல்ல கேள்வி கேஸ்ட்ரோ. ஆரம்பத்தில் வந்து நாங்கள் எங்களோட கைலேஸ்வரம் கோயிலில் வந்து இதை நாங்கள் உருவாக்கும் போது வெறும் அறநெறி பாடசாலை ஒரு கோயிலினுடைய ஒரு தொண்டர் சபையாக தான் நாங்கள் வந்து ஆரம்பத்தில் உருவாக்கினோம். அந்த கோயிலுக்கான ஒரு சிவ தொண்டர் சபையாக தான் நாங்கள் உருவாக்கி அந்த மூலியமாக தான் நிறைய விடயங்கள் நாங்கள் செய்துட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அறநெறி பிள்ளைகளுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்றது ஒரு பாடசாலையை ஆரம்பித்து அதன் மூலியமாக அவர்களுக்குரிய மேடையாக தான் இது முதல் முதலாக உருவாச்சு. இந்த உருவாக்கம் அப்படி இருந்து இருந்தாலும் சிவராத்திரின்றது ஒரு நீண்ட இரவு.
ம்.
ஸோ எங்களுடைய அறநெறி பிள்ளைகளை மாத்திரம் வச்சு இந்த இரவை வந்து முழுமையாக நிறைவுபடுத்த முடியல. ஸோ இன்னும் பல இலங்கையில் இருக்கக்கூடிய பல முன்னணி நடன கலைஞர்கள், வளர்ந்து வரும் நடன கலைஞர்களும் இப்படி எல்லாரையுமே இணைச்சு வந்து ஒரு சின்ன நிகழ்வு பண்ணலாம்னு நாங்கள் ஆரம்பிக்கும் போது இந்தியாவில் வந்து ரொம்ப பாரம்பரியம் பாரம்பரியமாக பல வருட காலமாக எங்களுக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய சிதம்பரம் நாட்டியாஞ்சலி, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரகன் நாட்டியாஞ்சலி, அப்புறம் மயிலாடுதுறையில் நடக்கக்கூடிய மயூர நாட்டியாஞ்சலி போன்ற நாட்டியாஞ்சலி நிகழ்வுகள் வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நடன கலைஞர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அமைப்போ இல்லாட்டி ஒரு நிகழ்வோ வந்து இலங்கையில் அது வரைக்கும் நடைபெறலை. ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளேயே அது இருந்த மாதிரி நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணி எல்லாருமே எங்கள்கிட்ட சொன்னதால் ஓகே இதை கொஞ்சம் நாங்கள் ஒரு கருத்தில் கொண்டு இங்கே இருக்கக்கூடிய பல திறமையான நடன கலைஞர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எங்களுடைய ஆலயத்தோடு நாங்கள் இது சம்மந்தமாக கதைச்சு அவர்களுடைய பூரண அனுமதியோடு நாங்கள் வந்து இந்த நிகழ்வை ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரொம்ப சின்னதாக ஆரம்பித்து பதினாலில் ரொம்ப பெருசாக ஒரு நாட்டியாஞ்சலி நிகழ்வாகவே நாங்கள் இதை தொடங்கினோம். இதனுடைய நோக்கமே அதுதான். இங்கே இருக்கக்கூடிய அனைத்து கலைஞர்களுமே ஒரே மேடையில் அவங்களுடைய நடன ஆற்றுகையை வந்து சிவனுக்கு சமர்ப்பிக்கணும். இங்கேயுமே வந்து இல்லை இந்தியா மாதிரி இலங்கையிலையுமே வந்து எங்களுடைய தமிழ் கலைஞர்கள் மற்றும் சிங்கள சகோதர மொழியின கலைஞர்களும் நிறைய பேர் இந்த நடனத்தை வந்து இந்தியா சென்று கூட பயின்று வந்திருக்கிறாங்க முறைப்படி. இங்கேயும் பல ஆசிரியர்கள் இப்போ தேர்ச்சி பெற்று பல திறமையான ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஸோ இவர்களுக்கான ஒரு மேடை வந்து சரியாக அமைஞ்சதாக வந்து நானும் பார்க்கல. என்னோட அனுபவத்தில் அவங்களெல்லாம் எவ்வளவோ அனுபவங்களை பெற்றிருப்பாங்க. ஸோ இதுக்காக எங்களால் என்ன ஒரு ஸ்மால் கண்ட்ரிபியூஷன் என்ன பண்ண முடியுமென்ற எங்களுடைய குழாமோடு நாங்கள் கலந்துரையாடும் போது இந்த நிகழ்வு ஒன்று பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும்போது நாங்கள் அதை கொஞ்சம் எங்களுடைய அமைப்புகளும் பல நல்ல உள்ளங்களோட சேர்ந்து செய்யும் போது இது இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கலைஞர்களுக்கான ஒரு மேடையாக வந்து இது அமைஞ்சது.
நிச்சயமாக இப்போ ஒரு பத்து ஆண்டுகள் வந்து உங்களுடைய பயணம் வந்து காணப்படுகிறது. கைலேஸ்வர நாட்டியாஞ்சலி அப்படின்னு சொல்லி நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவில வந்து அந்த நாட்டியாஞ்சலி நிகழ்வுகள் அப்படின்னு சொன்னா அதுக்கு இருக்கிற அந்த மரியாதையும் அதுக்கு இருக்கிற கௌரவம் வந்து மிக அதிகமா வந்து பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு சொன்னா ஒரு நாட்டியாஞ்சலி நிகழ்வுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு சொன்னா அவங்களுடைய வாழ்நாளில் அது ஒரு மிகப்பெரிய கௌரவமா வந்து கருதப்படுவாங்க.
கருதுறாங்க.
அதுக்கு ஈக்குவலா தான் இந்த கைலேஸ்வர நாட்டியாஞ்சலியும் வந்து இருக்கிறது. எனவே இந்த பத்து ஆண்டுகள் ஆரம்பத்துல நீங்க ஆஹ் முதலாவது ஆண்டுல வந்து காலடி எடுத்து வைக்கும் போது இருந்த அனுபவத்துக்கும் இப்ப வந்து பத்து ஆண்டுகள் இன்றைய நாள்ல வந்து பத்தாவது கைலேஸ்வர நாட்டியாஞ்சலி நிகழ்வை நாங்க ஆஹ் மயூராபதி ஆலயத்தில் வந்து மாலை வழியில வந்து நிகழ்த்த போகின்றோம். எனவே இந்த பத்து வருட பயணம் எப்படி இருக்கு?
ரொம்ப பெரிய பயணம் தான் கேஸ்ட்ரோ. என்றால் கலாரசிகா ஃபவுண்டேஷனில் இருக்கக்கூடிய அனைத்து அங்கத்தவர்களையும் யாருமே வந்து எந்த விதமான ஒரு நடனமோ இல்லை இசை சம்மந்த பின்புலம் இல்லாத ஆட்கள், எல்லாருமே வந்து கலையை ரசிக்கக்கூடிய ஆட்கள். அதனால தான் நாங்கள் வந்து எங்களுடைய குழாமிக்கு கலா ரசிகர்கள், அதனால தான் கலா ரசிகா ஃபவுண்டேஷன் நாங்கள் பேர் வச்சோம்.
ஆஹ்
எங்களுக்கும் கலைக்கும் இதுதான் ஒரே சம்மந்தம், ரசிகர்கள் என்ற சம்மந்தம் தான்.
சம்மந்தம்.
ஸோ எங்களுக்கு இதை பற்றின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அந்த துறையில் இல்லை.
ஓகே.
ஆனால் இதை ரொம்ப ரொம்ப வருடமாக நான் ரசித்து கொண்டே வரேன்.
ம்.
ஸோ இதுக்கு மூலம் இதை நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்றதான் இதை வந்து உருவாக்கினோம். ஸோ ஆரம்பிக்கும் போது ஒரு பத்து வருடம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெருமிதமாக இருக்குது. நாங்கள் அதை பின்னோக்கி பார்க்கும்போது ஒரு தசாப்த காலமாக, அதிகமாக தசாப்தத்தை விட இன்னும் மூணு வருடங்கள் அதிகம், ஒரு மூணு வருடம் நாங்கள் பண்ணாததால் இது இப்போ தசாப்த விழாவாக இந்த வருஷம் நடக்குது.
ஆமா, ஒரு தசாப்தம். ஆமா. ஓகே. ஓகே.
ஒரு பதிமூன்று வருட அனுபவங்கள்னு சொல்லலாம் அப்படி பார்த்தா.
ம்.
அப்படி நடக்கும்போது இதில் வந்து நிறைய நாங்கள் ஆரம்பிக்கும் போது இருந்த சவால்களும் இப்போ இருக்க சவால்களும் அது அப்போ இருந்த ஒரு சின்ன வட்டாரங்களுக்குரிய இதுகளும் அப்படி நிறைய மாற்றங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் அதில் வந்து மாறுதல்கள் இருக்குது. ரொம்ப ஒரு சின்ன விஷயமா ஒரு சின்ன மேடையை ஒரு குறிப்பிட்ட ஆட்களை வைத்து நாங்கள் நடக்க ஆரம்பித்தது இன்று வந்து விட்டால் ஒரு ஒரு கிழமைக்கு நடத்துகிற அளவுக்கு கூட எங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் வந்துட்டு இருக்குது. ஒரு நாளில் அவ்வளோ பேரையுமே வந்து கேட்ட பண்ணுறதுன்றது வந்து உங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய சவாலாக இருக்குது. இவ்வளோ ஒருத்தரையும் வந்து எங்களுக்கு ஒதுக்கவும் முடியாமல் இருக்குது.
ம்.
ஒரு ஒரு திறமைக்கான வாய்ப்பு தானே, ஒவ்வொரு முறையும் அதை மிஸ் பண்ணவும் முடியாமல் இருக்குது. எங்களுக்கு ஒரு நேர இவ்வளவு தான் நேரம்ன்றதும் இருக்குது. பக்தர்கள் அவ்வளோ நேரம் தான் இருப்பாங்க அந்த பூசையில் வரைக்கும். ஸோ இதுக்குள்ளே இவ்வளோ பேரையும் எப்படி உள்ளே கொண்டு வர்றது, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும் என்ற போது அது ஒரு பெரிய சவால் தான் அது எங்களுக்கு எப்போவுமே.
ஓகே. இப்போ இந்த கைலேஸ்வர நாட்டியாஞ்சலி நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இலங்கை மட்டும் இல்லாமல் சர்வதேச நாடுகளில் இருக்கின்ற நடன கலைஞர்கள் கூட இதில் எல்லாம் தங்களுடைய நடன ஆட்சியை வந்து வெளிப்படுத்துவாங்க.
இதில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஐநூறு கிட்ட ஐநூறு கிட்ட வந்து அவங்க வந்து பங்கு பெற்றுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெருந்தொகையான எண்ணிக்கையில வந்து இருக்கின்ற நடன கலைஞர்களை ஒன்றிணைக்கிறது அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே நீங்க சொன்ன மாதிரி அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ள அவங்களுக்குரிய அந்த மேடையை வந்து கொடுக்கிறது, அவங்க பெர்ஃபார்ம் பண்றதுக்குரிய அந்த ஒரு பெஸ்டான டைமை வந்து கொடுக்கிறது, எனவே அவங்கள ஆர்கனைஸ் பண்றதே ரொம்ப க கடினமா வந்திருக்கு. அதை எப்படி கையாளுறீங்க?
உண்மைதான் கேஸ்ட்ரோ. ஏண்டா இப்பொழுது ஒரு ஒரு தரப்பட்ட கலைஞர்கள் மாத்திரம் இல்லை, இந்த இந்த வருட இந்த துறையிலேயே வந்து சும்மா தலை சிறந்த கலைஞர்களும் இதில் இருப்பாங்க.
ஓகே,
அது இளநிலையாக அதுக்கு அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய கலைஞர்களும் இருப்பாங்க. இப்போதான் அரும்பா மொட்டா மலர்ந்து வரக்கூடிய சிறார்கள், சின்ன பிள்ளைகள், வளர்ந்து வரும் கலைஞர்கள், இப்போதான் அதை அதை பற்றின ஒரு சில சில அனுபவங்களை பெற்று வந்தவங்க, இந்த மாதிரியான ஒரு ஒரு டைவர்சிட்டி ஆஃப் ஆர்டிஸ்ட் வந்து எங்களுக்குள்ளே இருப்பாங்க. இது இல்லாமல் இந்தியா, பல வெளிநாடுகள், பல யூரோப் கண்ட்ரிஸ், அமெரிக்கா, ஹாங்காங் இந்த போன்ற நாடுகள் இருந்தும் கூட பல விதமான கலைஞர்கள், தேர்ச்சியான முன்னணி கலைஞர்கள் வந்து பங்கு பெறுற நிகழ்ச்சியாக இருக்கிறதால இவ்வளோ பேரையும் ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு வரன்றது வந்து பெரிய சவால் தான். ரொம்ப சிறார்களை வந்து நாங்கள் அவங்களுக்குரிய நேரங்களை கொஞ்சம் முன்னாடி ஒதுக்கி கொடுக்க வேண்டியிருக்கும். சில அப்படியான ஒரு அந்த நேர முகாமைத்துவம்ன்றது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சவால் தான் எப்போவுமே. அதிகமாக எல்லாருமே கொஞ்சம் வெள்ளனவே தாங்க அப்படின்றதான் எல்லாரோட ரிக்வெஸ்டாகவும் இருக்கும்.
எல்லாருடைய ரிக்வெஸ்ட். ஆமா.
அப்படி பண்ணும்போது அதுதான் ஒரு பெரிய சவால் இருக்கும். எல்லாருக்கும் எப்படி வெள்ளனை கொடுக்க முடியும் என்ற மாதிரியான பல விதமான சவால்கள் வந்து இந்த நிகழ்வில் இருந்திருக்குது. அதையும் தாண்டி வந்து எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு, அவங்களுடைய ஒரு கலைக்கான ஒரு அங்கீகாரம் வந்து இதில் வந்து கிடைக்கிறதுன்றதால தான் அவங்க வந்து இவ்வளோ ஆர்வமாக இவ்வளோ நாடுகள்ல இருந்தும் எந்த விதமான எதிர்பார்ப்புகளுமே இல்லாமல் இங்கே வந்து கலந்துக்கிறாங்கன்றதும் எங்களுக்கு ஒரு பெரிய பெருமிதமான ஒரு நிகழ்வு.
ஓகே, எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாம ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் அமெரிக்கா, யூரோப், இந்தியா போன்ற நாடுகள்ல இருந்தும் இந்த Kaileswara Naatiyanchali நிகழ்வுல வந்து பங்கு பெற்றதுக்காக வந்து ஒவ்வொரு கலைஞர்களும் வந்து போட்டி போட்டு கொண்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வருகின்ற ஒவ்வொரு கலைஞர்களும் வந்து அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வந்து எதுவுமே வந்து இருக்காது. ஆனால் இந்த Kaileswara Naatiyanchali நிகழ்வில வந்து பங்கு பெற்றோனும் அப்படின்னு ஒரு ஒரே ஒரு எண்ணம் தான் அவங்களுக்குள்ள வந்திருக்கு. அதன் மூலமா வந்து அவங்களுக்கு கிடைக்கிற அந்த ஒரு ப்ரைடான விஷயம் என்ன, அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெருமிதமான விஷயம் அப்படின்னு சொன்னா என்ன விஷயத்த சொல்லுவீங்க?
இல்லை, கண்டிப்பாக ஸோ ஒரு ஒரு நடன கலைஞர்னு ப ஒரு பொறுத்த வரையில் அவங்க வந்து அவங்களுடைய முதன்மையாக கருதுறது வந்து நடராஜ பெருமானை தான், அதாவது சிவனை.
ஆமா,
அவர் மூலியமாக தான் இந்த நடனம் உருவாச்சு, உலகத்துக்கு வந்தது அப்படின்றதான் ஒரு பொதுவான கருத்து எல்லார் மத்தியிலையுமே இருக்கக்கூடியது, இந்துக்கள் மத்தியில்.
உருவாச்சு. ம்
அப்போ அவங்கள் வந்து எப்படி இதை பார்க்குறாங்கன்னா வந்து இவ்வளோ வருஷம் நாங்கள் இதை ஒரு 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 விரத ஸ்ரத்தையோடு நாங்கள் கற்ற இந்த நடனம் இது எல்லாமே வந்து ஒரு சிவராத்திரி அப்படின்ற ஒரு நாளில் இந்த சிவனுக்கு சமர்ப்பணமாக பண்ணணும்.
ம்.
அதுதான் அவங்களுடைய பேசிக் ஐடியா.
ஓகே.
அவங்களுக்கு இதை வந்து நாங்கள் சிவனுக்கு இவ்வளோ நாள் உனக்காக நான் கற்றுக்கொண்டேன், அது உனக்கு நான் இந்த நாளில் வந்து உன்ட பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ற போது ஒரு சிவாலயங்கள்லையோ இல்லை ப பல இந்து ஆலயங்கள்ல இந்த மாதிரியான நிகழ்வுகளில் ஒரு இரவு அந்த கடவுளுக்காக அவங்க அதை டெடிகேட் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து பொதுவாக நாட்டியாஞ்சலின்றது அர்த்தமே அதுதான்.
ம்.
நாட்டியம் என்றால் நடனம், அஞ்சலி என்றால் சமர்ப்பணம்.
சமர்ப்பணம்.
ஸோ அந்த நாள் வந்து இந்த நாட்டியத்தை உனக்கு நான் சமர்ப்பணம் பண்ணுறேன்றது தான் அவங்களுடைய பேசிக் ஐடியா. ஸோ அதனால அவங்க வந்து இதுக்குள்ளே வரும்போது இப்படியான ஒரு மேடையில் இப்படி ஒரு சிவனுக்காகவே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வில் அவங்க பங்கு பெற்றதை வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்காங்க.
ம்.
நிறைய கலைஞர்கள் வந்து ஒரு நாட்டியாஞ்சலி நிகழ்வில் பங்கு பெற்றது அவங்களோட சிவியில் கூட ஆட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்குது.
ஆ.
எங்களுடைய நாட்டியாஞ்சலியோட ஸ்பெஷலும் அதுதான். இது வந்து ரொம்ப ஆத்தரைஸ்டான ரொம்ப ஒரு ஒரு சா தர சான்றிதழ்களை அவங்களுக்கு வழங்கக்கூடியதால் அது அவங்களுடைய நடனத்தை மட்டுமே ஒரு துறையாக கொண்டு இருக்கக்கூடிய பல நடன கலைஞர்களுக்கு அது ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது.
நிச்சயமாக இந்த நாட்டியாஞ்சலி அ, நிகழ்வுகளை வந்து அ, தங்களுடைய என்ன சொல்ல தனிப்பட்ட அ, வாழ்நாள்ல வந்து அது ஒரு மிக முக்கியமான நிகழ்வா வந்து பார்க்குறவங்களுக்கு இது ஒரு சந்தோஷகரமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுல இந்த உங்களை உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கைலேஸ்வரா ஃபவுண்டேஷன் பொறுத்த வரைக்கும் அதுக்குள்ள யார் யாரெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒத்தாசை வந்து வழங்கக்கூடியவர்களா வந்து இருக்கிறாங்க? ஈவன் நான் கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் அரசாங்க தரப்பிலிருந்து என்ன மாதிரியான சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குது? ஒரு ஒவ்வொரு வருடம் வந்து நீங்க இந்த சிவராத்திரி தினத்துல கைலேஸ்வர நாட்டியாஞ்சலியை வந்து அரங்கேற்றம் செய்யறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பின்புலமா வந்து யார் யாரெல்லாம் இருந்து உதவிகள் வந்து செய்வாங்க?
ஓ, இது ஒரு முக்கியமான கேள்விதான் கேஸ்ட்ரோ. அப்படின்னா இந்த நிகழ்வு வந்து இது ஊர் கூடி தேர் இழுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஒரு நல்ல விஷயத்தை பண்ணும்போது நிறைய பேரோட உதவி அதில் இருக்கணும்.
ஆமா.
அந்த மாதிரி இந்த நிகழ்வை வந்து நாங்கள் ஆரம்பிக்கும் போது வெறும் எங்களுடைய ஆலய நிர்வாக சபையோட மாத்திரம்தான். நாங்கள் கைலேஸ்வரத்தில் தான் இதை ஆரம்பித்தோம். ஸோ அங்கே ஆரம்பிக்கும் போது அவங்களுடைய பூரண ஒத்துழைப்பு தான். அதில் தான் இது வந்து உருப்பெற்று எட்டு வருட காலமாக கம்பீரமாக வளர்ந்து நின்றது அவங்களால தான்.
ம்.
அதில் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள், நிர்வாக சபையினர், அறங்காவலர் சபையினர், அவங்களுடைய உழைப்பு உழைப்பு மற்றும் அந்த அங்கே இருக்கக்கூடிய பல உபயகார தொண்டர்கள், இந்த மாதிரி இவங்களுடைய பல நல்லெண்ணங்கள் மூலியமாக தான் இது வந்து முதல்ல ஆரம்பித்த ஒரு பெரிய ஒரு நிலைக்கு வந்தது. அதுக்கப்புறமா வந்து இந்த ஃபவுண்டேஷன் நாங்கள் ஆரம்பித்ததுக்கு அப்புறமா இதில் இருக்கக்கூடிய ஒருத்தரும் வந்து இது ஒரு ஒரு அவங்க எல்லாருமே அவங்களுடைய தனிப்பட்ட தொழில்களில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய பர்சன்ஸ் தான்.
பிஸியா இருக்கு. ம்.
ஸோ அவங்க எல்லாருமே வந்து இந்த ஒரு ஒரு டூ த்ரீ மந்த் அப்படி ஒரு மூன்று மாத காலம் நாலு மாத காலம் வந்து இரவு இரவு பகல் பார்க்காம உழைப்பாங்க. இது ஒரு நாளில் நடக்காது, ஒரு ஒரு மாதத்தில் கூட இதை பண்ண முடியாது.
ம். ஓகே.
குறைஞ்சது ஒரு மூன்று மாத காலமான ஒரு ஏற்பாடுகளாவது மினிமம் இருக்கணும். இப்படி ஒரு நாட்டியாஞ்சலி பண்ணும்போது ஒவ்வொரு நேர்த்தியாக இருக்கணும். பல தரப்பட்ட நடன கலைஞர்கள் வருவாங்க, வெளிநாடுகள்லேருந்து வர்றாங்க, அயல் நாடுகள்லேருந்து வராங்க, இங்கே இருக்கக்கூடிய பல மாவட்டங்கள்லேருந்து வர்றாங்க. அப்போ இவங்களை அவ்வளோ பெரிய முகாமைத்துவம் பண்ணுறது, அப்புறம் இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு வந்து எங்களுடைய மன்றத்தில் வந்து எங்களுடைய செயலாளர்கள், உபத்தலைவர்கள் மற்றும் பொருளாளர்கள், இன்னும் எங்களுடைய போர்டில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், இந்த மாதிரியான பல பேரோட ஒரு ஒரு கூட்டு முயற்சி தான் இது. இந்த வெற்றி வந்து அதுதான். இது ஒரு தனிப்பட்ட ஒன் மேன் ஷோ கிடையாது.
ஓகே.
அது அப்படி இருந்தாலுமே அதுக்கு பின்னாடி ஒரு நூறு பேரோட உழைப்பு இதில் இருக்குது.
உழைப்பு.
இப்போ நாங்கள் அங்கேருந்து எங்களோட கைலேஸ்வரத்துலேருந்து இப்போ மயூராபதிக்கு நாங்கள் வந்து வந்தப்போ கூட அங்கே இருக்கக்கூடிய நிர்வாக குழு வந்து எங்களோட கோயிலில் என்ன எங்களுக்கு கிடைச்சதோ அதே அளவான ஒரு ஒத்துழைப்பு அந்த கோயிலையுமே கிடைக்குது. ரொம்ப மனப்பூர்வமாக அவங்களும் இறங்கி எங்களோட தோளுக்கு தோள் நின்று வேலை செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் அங்கேயும் நடக்கிறதா வந்து எங்களுக்கு கூடுதல் ஆறுதல் தான் அது வந்து.
ஓகே. ஆனா ஆரம்பத்துல வந்து அ, அ, கைலேஸ்வர ஆலயத்திலிருந்து உங்களுடைய அ, நாட்டியாஞ்சலி நிகழ்வு வந்து ஆரம்பிச்சது. பத்து வருடங்கள் க கழித்தபடியே வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறீங்க. இதுல கடந்த வருடத்திலிருந்து நீங்க மயூராபதி ஆலயத்தோட வந்து உங்களுடைய செயற்பாடுகளை வந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. இந்த வருடமும் வந்து அ, மயூராபதி ஆலயத்தோடு தான் உங்களுடைய செயற்பாடுகள் வந்து முன்னெடுக்கப்படுகிறது. இந்த இப்படி ஒரு மாற்றத்துக்குரிய காரணம் என்ன?
ஓகே, ஸோ அது வந்து எல்லாருமே கேட்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கேள்வி தான். ஏன் கைலேஸ்வரத்துலேருந்து, அதாவது சிவன்கிட்ட இருந்து அம்மாள்கிட்ட வந்துட்டீங்க அப்படின்றது வந்து எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி தான்.
ஆமா.
வேறு எந்த காரணங்களுமே இல்லை.
ம்.
நாங்கள் இதை வந்து எங்களுடைய ஸ்ரீ கைலேஸ்வரத்தில் தான் வந்து உருவாக்கினோம். அங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர்களோட எங்களுடைய மற்ற இதுகளோட குழு நண்பர்களோடு சேர்ந்து தான் இதை நாங்கள் உருவாக்கி அங்கேருந்து தான் இது வந்து எட்டு வருட காலமாக ரொம்ப சிறப்பாக நடந்துகிட்டே வந்துட்டு இருந்தது. எந்த விதமான குறைபாடுகளுமே இல்லை. நிறைய அந்த ஆரம்பிக்கும் போது இருந்த சில சில பேக் ஹேண்டில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நாங்கள் ஒவ்வொரு வருடங்களும் ஒவ்வொரு ஒரு விதமாக அதை வந்து தேர்ச்சி பெற்று பெற்று வந்து ஒரு எட்டு வருட காலமாக ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நிலை பெற்ற ஒரு நாட்டியாஞ்சலியாக வந்து இது இலங்கையில் திகழ்ந்துட்டு, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இந்த கொரோனா காலங்களுக்கு அப்புறமா வந்து எங்களுக்கு சில ஸ்பான்சர்ஸ் கூடிய ஸ்பேஸ் வந்து நாம் ரொம்ப கொடுக்க வேண்டியதாக இருந்தது பொருளாதார நிலை காரணமாக.
ம்ஹ்ம். ஓகே.
ஸோ இதுக்கான இடவசதிகள் கொஞ்சம் எங்களுடைய கைலேஸ்வரத்தில் கொஞ்சம் அதிகமாக பண்ண முடியல.
ம்ஹ்ம்.
அது அது ஒரு முக்கியமான காரணம் அது இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்துறதுக்கு. ஏன்னா இது ஒரு இந்த நிகழ்ச்சியோட பிரம்மாண்டத்துக்கு ஏற்றவாறு அதனுடைய செலவுமே வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக தான் இருக்கும்.
பிரம்மாண்டமா இருக்கும். ஆமா, ஆமா.
நாங்கள் முடிந்தளவு ரொம்ப எவ்வளோ கண்காணிப்பாக கவனித்து நாங்கள் அதை வந்து காஸ்ட் கட்டிங் எல்லாம் பண்ணினாலுமே வந்து பேசிக்கான ஒரு காஸ்ட்டுன்றது வந்து இப்போ ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதால ஸோ இதுக்கான சில ஸ்பான்சர்ஸோட என்டோஸ்மெண்ட் நாங்கள் நிறைய பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ அதுக்கான ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கம்மியாக இருந்தது அப்படின்றதால நாங்கள் இங்கேருந்து இந்த நாட்டியாஞ்சலியை வந்து கொஞ்சம் வெளியில் வைக்க வேண்டிய இடப்பற்றாக்குறை தான் ஒரே காரணம், வேறு எந்த காரணமுமே இல்லை அந்த கோயிலை விட்டு நாங்கள் வாரத்துக்கு. ஏன்னா எங்களை கைலேஸ்வரத்தோட சிறப்பு வந்து அப்படியே மேடையிலேருந்து நேராக அப்படி பார்த்தா மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவன் தெரிவார். அது ரொம்ப ஒரு கௌரவமான விஷயமா அனை எல்லா கலைஞர்களுமே அதை க இது பண்ணுவாங்க.
ம்.
அந்த வேறு எந்த இன்ன வரைக்கும் வேறு எந்த கோயில்லையுமே அந்த மாதிரி ஒன்று அமைப்பு இருக்க முடியாது. மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூலவரை பார்த்து ஆடக்கூடிய வாய்ப்பு இந்த கைலேஸ்வரத்தில் நடந்த நாட்டியாஞ்சலிக்கு ஒரு பெரிய சிறப்பு தான். ஸோ அங்கேருந்து நாங்கள் இங்கே வரதுக்கான முக்கியமான காரணம் அதுதான். இங்கே அந்த இடம் கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் வசதியாக இருக்கிறதால நாங்கள் இங்கே அவங்களுடைய அணுகி நாங்கள் அங்கே வந்தோம். அவங்களும் எங்களுக்கு ரொம்ப உதவியாக அந்த விஷயங்களை பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதனால அங்கே இன்னும் கூட கொஞ்சம் இந்த இதுக்குரிய இதை இன்னும் பிரம்மாண்டமாக பண்ணக்கூடிய வசதிகள் இன்னும் அங்கே இருக்குது எங்களுக்கு. இது ஒரு தான் காரணமாக தான் நாங்கள் இங்கேருந்து எங்களோட மயிராபதி அம்மன் ஆலயத்துக்கு வந்தோம். அங்கேயும் எங்களுக்கு எங்களோட கைலேஸ்வரத்தில் என்ன விதமான ஒத்துழைப்புகள் எங்களுக்கு கிடைச்சதோ அதே விதமான ஒத்துழைப்புகள் வந்து அந்த ஆலய நிர்வாக சபையுமே வந்து எங்களுக்கு பரிபூர்ணமாக விளங்குறாங்க. அது ஒரு பெரிய ஒரு திருப்தியான ஒரு விடயம்தான்.
ஓகே. Kaileswara Naatiyanchali அப்படின்னு சொன்னாலே வந்து இலங்கையில் இருக்கிற நடன கலைஞர்கள், ஆஹ் வெளிநாடுகளில் இருக்கின்ற நடன கலைஞர்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான ஒரு பெருமையான விஷயம். ஒவ்வொரு வருடம் வந்து இந்த ஆஹ் கைலேஸ்வர நாட்டியாஞ்சலி நிகழ்வுல வந்து நாங்களும் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு ஒரு மிக முக்கியமான பிரம்மாண்டமான நிகழ்வு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதுல இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இது அடியொற்றி இலங்கையில ஆஹ் நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய நாட்டியாஞ்சலி சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாம் உருவாகி இருக்கிறது. அதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உண்மையான விடயம்தான் காஸ்ட்ரோ. என்னென்னா இலங்கையில் இருக்கக்கூடிய பல கலைஞர்கள் இதை ஒன்றிணைக்கிற ஒரு மேடையாக தான் இதை வந்து நாங்கள் உருவாக்கிட்டோம். அதுவும் ஒரு பன்னிரெண்டு மணி நேர தொடர் நிகழ்வாக இது வந்து நடக்குது.
உருவாக்கினார். ம்.
இன்னும் வேறு எந்த நிகழ்வும் கூட இவ்வளோ பன்னிரெண்டு மணி நேரமாக எட்டு வருடங்களாக நாங்கள் இது வரைக்கும் தொடர்ந்து நடந்ததாக இல்லை.
ஓகே.
அப்போ இது ஒரு முதன்மையான நாட்டியாஞ்சலியாகவும் எங்கிற நாட்டியாஞ்சலி தான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு நாட்டியாஞ்சலியாக இருந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடியும் பல ஆலயங்களில் வந்து சிவராத்திரி நிகழ்வு என்ற பேரில் வந்து இந்த மாதிரி கலை நிகழ்வுகளை பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்ப கூடுதலா எல்லா ஆல சிவன் ஆலயங்கள்ல வந்து நடைபெறது வழமை.
வளமை வளமை நாட்டியாஞ்சலி நிகழ்வாக அது நடக்கலை.
ம். ம், ம்.
அப்போ இலங்கைக்கு உரிய ஒரு நாட்டியாஞ்சலி நிகழ்வாக வந்து நாங்கள் தான் இதை வந்து முதல் முதல்ல ஆரம்பித்தோம். அதாவது எங்களுடைய இந்த கலாரசிகா ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை மூலியமாக எங்களுடைய ஸ்ரீ கபிதாவத்தை ஸ்ரீ கைலாசநாத சுவாமி தேவஸ்தானம் தன்னுடைய நிர்வாக குழுவினுடைய முழு நிதி மற்றும் ச அவங்களுடைய ஃபினான்ஷியல் அண்ட் மோரல் சப்போர்ட்டோடு தான் வந்து இதை நாங்கள் எங்களோட ஐடியாவை அவங்கள்ட்ட சொல்லி நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணி இதை ஆரம்பித்தோம். அன்றிலிருந்து தொடர்ந்து எட்டு வருட காலமாக வந்து இது ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருந்தது. அப்புறம் இதை பார்த்து இப்போ நிறைய நாட்டியாஞ்சலிகள் வந்து இன்ஸ்பயர் ஆகி, ஏன்னா நாங்களுமே வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ரொம்ப பாரம்பரியமான ரொம்ப பஞ்ச ஈஸ்வரங்களான இல்லை உண்டான சிதம்பரம், இந்த மாதிரி பூ ரொம்ப புகழ்பெற்ற சிவாலயங்கள், சிதம்பரம் நடராஜர் ஆலயம், அங்கே நடக்கக்கூடிய
ம்.
சிதம்பரம் நாட்டியாஞ்சலி, அப்புறம் ரொம்ப தமிழர்களுக்கே ரொம்ப பெருமை சேர்க்கக்கூடிய தஞ்சை பெரிய கோயில், அங்கே நடக்கக்கூடிய பிரகன் நாட்டியாஞ்சலி, அப்புறம் மயிலாடுதுறையில் வந்து ஒரு இருபது வருட காலமாக வந்து ரொம்ப நேர்த்தியாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறாங்க சப்தஸ்வர அறக்கட்டளை, அவங்களுடைய நாட்டியாஞ்சலி, மயூர நாட்டியாஞ்சலி, இதெல்லாம் இன்ஸ்பயர் பண்ணி தான் நாங்களே இலங்கையில் ஒன்று உருவாக்கினோம்.
ம். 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 நாட்டியாஞ்சலி.
நீ இதை மாதிரி இலங்கை இங்கேயும் உள்ள கலைஞர்கள் இருக்கிறாங்களே பண்ணக்கூடாதான்னு.
ஆ.
ஆனால் இல இலங்கையை பொறுத்த வரைக்குமே வெறும் ஒரு நாட்டியாஞ்சலி அப்படின்றதுல வந்து எல்லா கலைஞர்களுக்கும் சில எங்களாலேயுமே எல்லா கலைஞர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க முடியாத நிலைமை இருக்கும்போது பல புதிய புதிய நாட்டியாஞ்சலிகள் உருவாகிறது வந்து எங்களுக்கு ரொம்ப ம கூடுதல் மகிழ்ச்சி தான்.
ம்.
எங்களோட கலைஞர்களுக்கு ரெண்டு மேடையில் ஆடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும்.
மகிழ்ச்சி. ம்.
இன்னும் பல நிகழ்வுகள், இன்னும் பல அமைப்புகள் இப்படி உருவாகணும் என்றதுதான் எங்களோட வேண்டுகோளுமே.
உங்களை அடியொட்டி அவர்கள் ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சி தான்.
ஓ ரொம்ப நாங்கள் நிறைய பேருக்கு நாங்களும் இன்ஸ்பயராக இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கோம்ன்றது வந்து எங்களுக்கு எப்பவுமே ஒரு பெரிய ஒரு தோ மாறுதட்டி கொள்ளக்கூடிய ஒரு பெருமை தான் அது.
ஆமா, நிச்சயமாக. இப்ப கடந்த வருடம் வந்து மயூராபதி ஆலயத்துல வந்து நடைபெற்ற உங்களுடைய நாட்டிய அஞ்சலி தொடர்பிலான சில சில புகைப்படங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறீங்க. அதை பற்றி ஏதாச்சும் எங்களுக்கு சொல்லுங்க.
ஓம் காஸ்ட்ரோ, இது வந்து எங்களுடைய கலாரசிகா ஃபவுண்டேஷனுடைய நாட் மூலியமாக நாங்கள் நடத்தின கைலேஸ்வரம் நாட்டியாஞ்சலியோட ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி நாலில் நடந்த ஒன்பதாவது வருட எடிஷனாக நாங்கள் இது பண்ண அந்த நிகழ்வினுடைய இது இது எங்களுடைய லோகோ. இது மூலியமாக தான் நாங்கள் வந்து எங்களுடைய நாட்டியாஞ்சலியினுடைய விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். இது எல்லாமே எங்களுடைய நாட்டியாஞ்சலியில் தொடர்ச்சியாக பல எட்டு வருட காலமாக நடந்த கலைஞர்களுடைய புகைப்படம். இதெல்லாம் மங்களூர்லேருந்து வந்தக்கூடிய ஒரு கலைஞர்கள் அவங்களுடைய பாரம்பரியமாக பரம்பரை பரம்பரையாக அவங்க இந்த இதை வந்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். மணிப்புரி அப்படின்ற ஒரு நடனம் வந்து எங்கள் நிகழ்வில் நடந்தது இலங்கையிலே முதல் தடவையாக. அப்புறம் கடந்த வருடம் வந்து ஒடிசி அப்படின்றது வந்து இலங்கையில் அது ரொம்ப குறைவான கலைஞர்கள் தான், இன்னும் யாரும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோ இலங்கையில் இருக்கு இல்லை. ஸோ இந்த இந்தியாவிலிருந்து அதுக்குரிய ஒரு கலைஞர் வந்து பங்கு பெற்றினது இருந்தது. இது வந்து இன்னும் சில முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஆலயத்தினுடைய நலன் விரும்பிகள் என்று எல்லாருமே கலந்து கொண்ட ஒரு நிகழ்வு. இது போ கடந்த வருடம் வந்து பல விதமான சாஸ்திரிய நடனங்கள்னு சொல்லும்போது எட்டு விதமான நடனங்கள் இருக்குது. அந்த மாதிரி அந்த எட்டு விதமான நடனங்களும் எங்கள் மேடையில் அரங்கேறது ஒரு கூடுதல் பெருமை எங்களுடைய மேடைக்கு. அப்படி அப்படி நடந்த சில அனைத்தையும் இணைக்க முடியலை, இணைக்கக்கூடிய பல இடங்கள் நடந்தது. எங்களுடைய மேடை வடிவமைப்பு இப்படி தான் இருக்கும். இதை விரும்பி கூட நிறைய கலைஞர்கள் இங்கே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது வெளிநாடுகள்லேருந்து. ஏன்னா மற்ற இடங்களில் கூட இல்லாத ஒரு ஒரு புதுமையான விதத்தில் உங்களோட மேடையை வடிவமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. அதுக்காக உழைக்கிற ஒரு ஒரு பெரிய விஷயமா இருக்குது. இதெல்லாம் வந்து இலங்கையினுடைய மூத்த கலைஞர்கள் இவங்க எல்லாருமே வந்து ஸ்ரீமதி சாஞ்சி சாந்தினி சிவனேசன் மேம், டாக்டர் கிருஷாந்தி ரவீந்திரா, ஸ்ரீமதி வாசுகி ஜெகதீஸ்வரன், வைஜெயந்தி மாலா செல்வரத்னம், திருமதி நிர்மலா ஜோன்ஸ், சிவானந்தி ஹரிதர்சன் போன்ற பல முன்னணி கலைஞர்கள். அப்புறம் இளம் முன்னணி கலைஞர்களாக திவ்யா சுஜேன் மற்றும் லக்ஷ்மி ஸ்ரீஹரன், Shanthini Ganesaraja ma'am, Bhavani Guhapriya ma'am, Thilaga Maheswaran, இந்த மாதிரியான பல நடன கலைஞர்கள் எங்களுடைய சகோதர மொழி கலைஞர்களாக ஜெயந்த கருணாசேகர, அஞ்சலி மிஸ்ரா, அஞ்சனா ராஜபக்ஷ, இந்த போன்ற பல நடன கலைஞர்கள் வந்து எங்களில் பங்கு பெற்றி இதை வந்து கூடுதல் சிறப்படுத்தியிருக்கிறாங்க. சங்க பிரதேஷ் அப்படின்றது வந்து இலங்கையில் அதிகமாக கதகளி அப்படின்ற ஒரு கேரளத்தை சேர்ந்தக்கூடிய ஒரு நடன வடிவமைப்பு எங்களுக்கு வழங்கியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து இந்தியாவிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பார்வதி ரவி கண்டசாலா அவங்க அந்த மேம் வந்து எங்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்க டாக்டர் லக்ஷ்மி ராமசுவாமி மேம் மூன்று வாட்டி எங்களுடைய நாட்டியாஞ்சலி வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க. விஜிராவ் அவங்க யூஎஸ்ஏலேருந்து வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க. இந்த மாதிரியான சில ப அர்ச்சனா காந்தன், ரத்னா சர்மா ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. பர்வதி கிருஷ்ணாபாத், ஸ்வேதா வெங்கடேஷ், ரேகா ஜெகதீஷ் போன்றவங்க பெங்களூர்ல இருந்தும், ரூபா கிரண் அவங்க ஹாங்காங்ல இருந்தும், இந்த மாதிரியான பல சர்வதேச நாடுகள்லேருந்து வந்தும் கூட எங்களுக்கு வந்து இந்த கலைஞர்கள் இங்கே வந்து பங்கு பெற்றி இந்த நிகழ்வை வந்து இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாகவும் இவ்வளோ கூடுதல் சிறப்பாகவும் அமைச்சு கொடுத்து இதன் வெற்றிக்கு வந்து எல்லாருமே கூட்டு முயற்சியாக வழிவகுத்திருக்கிறார்கள். இந்த வாட்டி எங்களுக்கு வந்து இலங்கையினுடைய கலாச்சார அமைச்சு, இலங்கையினுடைய சுற்றுலாத்துறை அமைச்சு மற்றும் இந்திய கலாச்சாரங்கள் திணைக்களம், அது ஐசிசிஆருடைய சுவாமி விவேகானந்தா கல்ச்சரல் சென்டர் மற்றும் ஜேஹெச் மார்க்கெட்டிங் போன்ற பல நிறுவனங்கள் எங்களுக்கு வந்து எங்களோடு இணைஞ்சு பண்ணுறாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி வந்து எங்களுடைய கைலாசநாதருடைய அருளால் வந்து ஸ்ரீ கைலேஸ்வரம் கோயிலினுடைய பரிபூரண அருளும், மயூராபதி ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் கோயிலினுடைய முழு பெரிய ஒத்துழைப்புமோடு தான் இந்த நாட்டியாஞ்சலி நாங்கள் இந்த கலாரசிக ஃபவுண்டேஷன் இணைந்து இந்த வாட்டி ரொம்ப சிறப்பாக வழங்குறதுக்காக நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஓகே, ஒரு மிக பிரம்மாண்டமான நிகழ்வுக்காக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். இன்று மாலை ஆறு மணியிலிருந்து மறுநாள் காலை வந்து ஆறு மணி வரைக்கும் இந்த Kaileswara Naatiyanchali நிகழ்வு வந்து இடம்பெற போகின்றது. இந்த முறை இந்த பத்தாவது வருட பூர்த்தியில வந்து ஆதவன் தொலைக்காட்சியும் ஆதவன் ரேடியோவும் வந்து மிக பிரம்மாண்டமான ஊடக அனுசரணை வந்து வழங்க போறாங்க.
வணக்கம்.
அதை விட ஆதவன் தொலைக்காட்சியில வந்து இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்வு தொடர்ச்சியாக பன்னிரெண்டு மணி நேரம் நேரடியாக வந்து நீங்கள் லைவா வந்து பார்க்க போறீங்க. எனவே இந்த முறை உங்களோட வந்து ஆதவன் தொலைக்காட்சியும் ஆதவன் ரேடியோவும் வந்து கைகோர்த்திருக்கிறாங்க. எனவே ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களுக்காக நீங்க என்ன சொல்ல போறீங்க?
உண்மையாக சொல்லணும், ரொம்ப நேர்த்தியான ஒரு ரொம்ப குறுகிய காலப்பகுதியில் தான் நாங்களோட இணைந்தோம். இணைந்ததுலேருந்தே வந்து ரொம்ப நேர்த்தியான சில விஷயங்களும் நேர்த்தியான சில ஏற்பாடுகளையும் நீங்கள் பண்ணி தந்து கொண்டிருக்கிறீங்க. அது ரொம்ப எங்களுக்கு கூடுதல் ஆறுதலாக இருக்குது. இந்த நிகழ்ச்சி இந்த மீடியா சம்பந்தமான எந்த விஷயங்களையுமே வந்து நாங்கள் யோசிக்காத அளவுக்கு எங்களுக்கு அவ்வளோ ஒத்துழைப்பாக இந்த Athavan TV, ஆதவன் எஃப்எம் எங்களுக்கு வ வழங்கி கொண்டிருக்கிறீங்க. அது ரொம்ப பெரிய ஒரு சிறப்பான நிகழ் நிகழ்வாக இருக்குது. இதை தவிர்த்து உண்மையாக என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கும் உங்களுடைய டீமுக்குமே வந்து எங்களை ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறீங்க. எங்களால் அது அதுக்குரிய எந்த விஷயங்களையுமே நாங்கள் வந்து உங்கள்கிட்ட திருப்பி கேட்க வேண்டிய தேவை இல்லாமல் உங்களுடைய ட்ரெய்லர்ஸ் நீங்கள் நேற்று ரிலீஸ் பண்ணது முதல் கொண்டு எல்லாருமே நிறைய பேர் அதுக்கான நல்ல வரவேற்பு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ரொம்ப சிறப்பாக இந்த நிகழ்வு எங்களுக்கு நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி தந்து கொண்டிருக்கிறீங்க. பக்தர்கள் அனைவருமே வந்து இன்று மகா சிவராத்திரி தினத்தன்று மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை நடக்கக்கூடிய எங்களுடைய இந்த கைலேஸ்வரம் நாட்டியாஞ்சலி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்வை வந்து பக்தர் அனைவருமே வந்து கலை ரசிகர்கள், பக்தர்கள் எல்லாருமே வந்து மயிராபாதி ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு வளாகத்தில் வந்து நேரடியாக கண்டு களிக்கும்படியும், அப்படி வர முடியாத பக்தர்களுக்கு வந்து இந்த Athavan TV, ஆதவன் ரேடியோ மூலியமாக வழங்கக்கூடிய நேரலையில் கொஞ்சம் அதை கண்டு மகிழும்படி நாங்கள் எல்லாரையுமே அன்போடு வரவேற்கிறோம்.
அ நிச்சயமாக மிக்க நன்றி. இவ்வளவு நேரம் வந்து அ, அ, Kaileswara Naatiyanchali தொடர்பிலான விஷயங்கள், அதுல வந்து பங்கு பெற்ற போகின்ற கலைஞர்கள், அவங்க இன்றைய நாள்ல வந்து என்ன மாதிரியான விஷயங்களை வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, அவங்களுடைய லைஃப்ல மிக முக்கியமான ஒரு தருணமா வந்து காணப்படுகிறது. உங்களுக்கும் அது ஒரு மிக முக்கியமான தருணம். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தசாப்தம் பத்து வருடங்களை வந்து இந்த கைலேஸ்வர நாட்டியாஞ்சலியில வந்து நீங்க பூர்த்தி செய்கிறீங்க. எனவே உங்களுக்கும் உங்களுடைய குழுவினர்களுக்கும் உங்களுக்கு பின்னாடி இருந்து வந்து ஒத்துழைப்பை வழங்குகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் வந்து பகிர்ந்து கொள்கின்றோம். இன்னும் நீண்ட தூரம் ஆஹ் உங்களுடைய இந்த அஹ், நாட்டியாஞ்சலி தொடர்பிலான நிகழ்வுகளோடு ஆதவன் தொலைக்காட்சி கூடவே வந்து பயணிக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளில் நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இன்றைய நாள் எங்களுடைய கலையகம் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.